அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ப சிவகுமரன். நான் ஆறாம் வகுப்பு படித்து வருகின்றேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ஒன்று முதல் மூன்றாம் வார்டு, உத்திரமேரூர், காஞ்சிபுரம் மாவட்டம். ஒரு ஊரில் ஒரு பொண்ணு இருந்தாளாம். அந்த பொண்ணு எப்பயுமே சோகமாக இருப்பாளாம். அந்த பொண்ணு பொண்ணோட தலையில் ஒரு குப்பையை குப்பையான ஒரு மேகம் இருக்குமாம்.
வணக்கம், என் பெயர் ரா லாவண்யா. நான் ஆறாம் வகுப்பில் பயிலுகிறேன். குப்பை மேகம். சுக்கு என்ற சிறுமியை சுற்றி நிறைய குப்பை மேகங்கள் இருந்தன. இதனால் யாரும் அவளுடன் சேர மாட்டார்கள். எப்பொழுதும் அவளை சுற்றி ஒரு குப்பை மேகம் இருந்து கொண்டே இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் ஹரிகா. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கோயம்புத்தூர். இன்றைய த இன்றைய தலைப்பு குப்பை மேகம். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லணும். நம்ம யூஸ் பண்ணுற குப்பையை கவர் பையை கீழே போட்டுடுறோம். அது சாப்பிட்டு நம்ம மாடுகள் மாடுகள் சாப்பிட்டுட்டு இறந்து விடுறாங்க.
ஒரு நாள் சீக்குவோட குப்பை மேகம் கொஞ்சம் குறைந்தது. இது எப்படி குறைந்தது என்று நினைத்தாள். அப்பொழுது பீமா ஆண்டி பிளாஸ்டிக் பையை கீழே போடுகிறத பார்த்தாள். ஆன்ட்டி ப்ளீஸ், இது வேற எதுக்காவது யூஸ் பண்ணிக்கங்களாம் என்று சீக்கு சொன்னாள்.
என் பேர் எஸ் ராஜஸ்ரீ. நான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட், நல்லூர், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக். இன்றைக்கி வந்து கல்வி நாற்பதில் கொடுத்துருக்க டாபிக் வந்து கதை. கதையில் நான் வந்து ஒரு பிக்சர் படி குப்பை மேகத்துக்கு பிக்சர் படி நான் பண்ணியிருக்கேன். அதை நான் சொல்கிறேன் எப்படி லைன் பை லைனாக. ஃபஸ்ட்டு சீக்குன்ற ஒரு பொண்ணு இந்த உலகத்துலேயே ரொம்ப சோகமான ஒரு பொண்ணு.
வணக்கம், என் பெயர் துயிலன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் பஞ்சாயத்து யூனியன் பிரைமரி ஸ்கூல், அப்பநாயக்கன்பட்டி, சூலூர், கோயம்புத்தூர். ஒரு கதை கேட்கலாமா? கதையோட பேர் வந்து குப்பை மேகம். சீக்கு வந்து ரொம்ப சோகமாக இருந்தா. ஏன் அவள் வகுப்பில் இல்லை, அவங்க உலகத்துலேயும் அவள் தான் ரொம்ப சோகமாக இருப்பாள்.